ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன். கிட்டத்தட்ட ஒரு மூணு ஹவர் கழிச்சு வேற பாதையில் வந்தனால கொஞ்சம்
உண்மையுமே டிராவல் vlog வந்து உங்களுக்கு நாளைக்கு வரும். இன்னைக்கு வந்து ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ள நான் ஒரு வீடியோ போட போறேன்.
ஆமாம், தாய்மாமன் சீர் வந்து
என்ன பார்த்தீங்கன்னா, தாய்மாமே சீர்சம் வந்து வராண்டி.
அது வந்து நான் மட்டும் பண்ணாமல் இந்த வாட்டி போன தடவை தீபாவளிக்கு நான் பண்ணதுனால வந்து லட்சுமி ரொம்ப கோச்சிக்கிட்டேன். இப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சீரை வந்து கொடுக்க போகிறோம். பொங்கல் சீர். நம்ம காரில் கரும்பு கிரும்பெல்லாம் கட்டி அப்படி நீட்டாக ஆள் இல்லை இருந்தாலும் நான் இருக்கேன் நான் இருக்கேன் நான் இருக்கேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்களுக்கு தான் கொடுக்கறதுக்குலாம் ஆள் இல்லை. அண்ணன் தம்பி இல்லாத ஒரு ரீசன், அண்ணன் இல்ல, தம்பி இல்ல, யாருமே இல்ல.
நான் இருக்கேன் நான் இருக்கேன் ஃபீல் பண்ணுறாங்க. நான் இருக்கேன், எல்லாருமே இருக்கீங்க நீங்களும். அது மாதிரி தம்பி அண்ணே வந்து அது வீட்டு உங்கள் அம்மாட்ட தான் கேட்கணும் பிற பிறக்கலன்னு, சரிங்களா?
என்ன பண்றது என்ன பண்றது?
அது மாதிரி வந்து
இவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா லக்கு, ரெண்டு அண்ணங்க இருக்காங்க, சீர் பண்ணுவாங்க. எங்களுக்குலாம் யார் பண்ணுவா? அந்த ஒண்ணு இருக்கு. எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, ஒண்ணுமே பண்ணல.
நான் எங்க அண்ணிக்கு பெரிய சீரா கொடுத்துருக்கேன்.
எனக்கு எனக்கு ஒண்ணுமே பண்ணல. இந்த வீடியோ போய் அண்ணன் காமி. எனக்கு ஒண்ணுமே பண்ணல. எனக்கு அண்ணன் இருக்காங்க, ஆனா இல்ல.
அவர் என்ன உடனே வந்து கேட்டாப்புல, நான் இப்போ போனாங்களே மூணு நாள் இங்கே இருந்தே ஆகணுன்ட்டாரு. நாளைக்கு மதியானம் நான் கிளம்பிடுவேன் பொங்கல் வச்சோடனே எனக்கு வேலை ஏகப்பட்டது. பொங்கலுக்கு எவன்டா என் வேலை வச்சிருக்கியா நீ இருடான்னாரு. கதைக்கே இங்கே ஆகாதுன்ட்டேன் நான் உடனே. இப்போ வந்து இப்போ நான் சீரு தான் வந்து கொண்டு போயிட்டு போய்
இன்னைக்கு வந்து இந்த மேடத்துக்கு பாத்தீங்கன்னா பொங்க சீர் கொண்டு இவங்களை கூட்டிக்கிட்டே போய் வீட்டுக்கு இருக்காம வெளியில போகணும்.
நான் வீட்டுலதான் இருந்தேன். சின்னவன் வந்தான், அண்ணன் வந்தான்ட்டு அப்படியே இங்க வந்துட்டேன்.
நாங்கள் இப்போ கூப்பிட்டோம்.
அப்புறம் இவன் வந்தாக்கள இங்கே இருக்கேன்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொங்க சீர் குடுக்குற ஒரு குட்டி vlog தான் பார்க்க போறீங்க.
சரி, இப்போதான்
இன்னைக்கு நைட்டே நான் போட்டுருவேன். நாளைக்கு வந்து நம்மளோட டிராவல் vlogலாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ண வீடியோ அதெல்லாம் நீங்க பாப்பீங்க. நம்ம சேனல் புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா அடே பெல்லைக்கான
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கிளிக் பண்ணு
பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே ஜாலி மூமெண்ட்ல இருக்காங்க. தச்சுக்குட்டி
ஏன் கரும்பு கார்ல கட்டிடுமா? ஏன் அவன் கார்ல கட்டணுமா நம்ம கார்லயா?
மேல என்ன இருக்கு? யார்கிட்ட டாப்பா இருக்கு?
யார்கிட்டயுமே டாப் இல்ல, ரெண்டு வண்டியிலுமே.
அப்பனா ரெண்டு பேரும் தலையில தூக்கிட்டு வாங்க. அன்னைக்கு ரெண்டு பேரும் தூக்கிட்டு வாங்க தங்கச்சிக்காக.
மகி ட்ரெஸ் சூப்பரா இருக்குடா. வாவ், வேற லெவலா இருக்குடா மகி. சூப்பரா இருக்கு மகி ட்ரெஸ். கிளம்பிட்டோம் நாங்க, போறோம். ஆமா வந்து இப்போ வந்து பொங்க சீரு.
நாடா இங்க நாடா வச்சுக்கோ. ஏய் டேய் அவனை பாரு,
மகி இங்க நில்லு, போயிடாத.
அந்த நாடா இங்க கிடக்கு போய் எடுத்துட்டு வா.
தூக்கவா, மேல தூக்கவா, வா இங்க வா, அம்மாட்ட வா. இங்க பாருங்க இவங்கள.
இரு இரு, கரும்பு மேல போடு.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம் சொல்லு சொல்லு. ஹாய் ஹலோ. ஏய் தச்சுக்குட்டி ஹாய் சொல்றான் பாரு. மகி நீ உட்காரியா? இங்க உட்காந்துக்கோங்க ரெண்டு பேரும். முருகனுக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டி மாதிரி, வயசுக்கு ரெண்டு புருஷன். தள்ளி வச்சுக்க, அப்படி இவ்வளோ பிடிச்சுக்க, தள்ளி வச்சுக்க, உட்காந்துக்கடா.
தள்ளி வை. சர்க்கரை தள்ளி வை.
ஆ உட்காந்து பிடிச்சிக்க வயசு வேணா இவனை பிடிச்சிக்கோ ஒரு சைடு.
கிட்டத்தட்ட மூணு வருஷம் கழிச்சு என் வண்டியில கரும்பு இருக்கு.
ஏ எப்படி சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க,
இப்படி சொல்லு.
இப்படி சொல்லுங்க. மகி சொல்லுவான், அழகா சொல்லுவான். மகி சொல்லுப்பா, மகி இப்படி சொல்லு, டூ சொல்லு.
என்ன என்ன
கூப்பிட்டா வருவானா? வாடான்னு சொல்லு, வச்சு வாடா
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
சொல்லு, மேல ஏற வாடான்னு சொல்லு. அரிக்குதுடா சொன்னேன்.
நீ அதே படுத்துக்க, நீ அதே படுத்துக்கடா.
இருடா, ஏய் இறங்குடா கீழே, இவன் படுக்கிறான்டா.
நாங்க கிளம்பிட்டோம். எங்க போறோம் ராமா?
கொடிக்கரம்பை
கொடிக்கரம்பைக்கு போய் இன்னைக்கு வந்து சீர் கொடுக்கல போறோம். கொஞ்சம் வெளிச்சத்திலே வரலான்னு பார்த்தோம். இன்னைக்கு பொங்கல்னால நாலு ஏரியால சரியான டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் நின்று நின்று வந்தோம். அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எங்கே இருந்தாலும் கூட்டமாக தான் இருந்திருக்கு எப்படி வந்திருந்தாலுமே. சரி ஓகே, போய் எப்படியும் இன்னைக்கு கொடுத்துடணும்ல நாளைக்கு பொங்கல்ல. அதனால நாளைக்கு நம்ம வந்து இங்கே அத்தை வீட்டில் வந்து நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் வந்து பொங்கல் வைக்க போகிறோம்.
பொங்கல் ஸ்பெஷல் வீடியோ.
பொங்கல் ஸ்பெஷலாக எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இதோட இதுவரை நம்ம நாங்கள் குடும்பத்தோட சேர்ந்து பொங்கல் வைத்ததே இல்லை.
தனித்தனியாக தான் வச்சுருக்கோம். ஒரு தடவை நாங்கள் இருந்தோம், ஒரு தடவை லெக்சர் இருந்தாங்க, அப்படிதானே அத்தை? அந்த மாதிரி தான் பொங்கல் வச்சுருக்கோம். இந்த வட்டம் தான் பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமா எல்லாரும் ஒன்றா நாங்கள் வைக்க போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதோட நாங்கள் வச்சுட்டு அந்த வீடியோ வந்து நாளைக்கு பார்ப்பீங்க.
முக்கியமா போவோம்மா கடைக்கு.
ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து மாமா கடைக்கு வந்தாச்சு. நம்ம வந்து இப்போ சைலண்ட் ஆகிட்டோம் பார்த்தீங்களா, மாமா சடங்குன்னு போயிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து வீடியோவில் கேப்சர் பண்ணுறோம். இன்றைக்கி இந்த வீடியோ ஆக்சுவலி ஒரு நான் ஏழு ஏழரைக்கு இல்லை எட்டு மணிக்குள்ளே நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். நிறைய பேர் எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க, எப்போ போகிறீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. நிறைய பேர் கீரமங்கலத்துக்கு போகிறோன்னு சொன்னோடனே நீங்கள் தொடர்ந்து வந்து பார்ப்பீங்க. நாளைக்கு வந்து இதே இதை பார்த்தீங்கன்னா பொங்கல் வீடியோவும் வரலாம், இல்லைன்னா ட்ராவலிங் வீடியோ வரலாம். என்னெல்லாமா பொங்கல் வீடியோ போட்டுருவோம், ட்ராவல் வீடியோ லாஸ்ட்டாக போடுவோம். பொங்கல் வீடியோ நாளைக்கு பார்ப்பீங்க. அதுக்கடுத்து நம்ம நம்ம கூத்தாண்டனில் போய் பொங்கல் வீடியோ அண்ட் வந்து விளையாட்டு வீடியோ, குப்பி வீடியோ, எல்லா வீடியோவும் தொடர்ந்து
குப்பியுடைய நிறைய பேர் போன வாட்டியே கேட்டீங்க, இந்த வாட்டி தெளிவாக காமிக்கிறோம்.
ஆமாம் தெளிவாக காமிக்கிறோம். சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர்லேயே ஸ்பெஷல்னால் அந்த குப்பி தூக்குறது தான் நல்லாயிருக்கும். பார்ப்பீங்க தொடர்ந்து எல்லாமே வந்து video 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 Pongal video ஃபுல்லாக பார்த்துருவீங்க. பாருங்க, ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இது ஏன் முடி
இது திறந்து வேணுமாடி தங்கம்?
இது
ஆஹா, அது கொடுக்காதீங்க திறந்து.
எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நோ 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 நோ, ஏன் வேணாமா, சளிமா.
என்ன என்ன வேணுமா? என்ன ஏய் என்னடா வேணும் பையன்?
ஓ மரமே உள்ள போய் நான் பண்றேன், என்னன்னு பண்றேன்னு பாரு.
என்னடா வேணும்?
தண்ணி வேணுமா?
என்ன வேணும்? இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
போ போ, அப்பாட்ட போ, போ அப்பாட்ட போ, வந்து எடுத்து
தான் எடுத்துறேன், எடுத்துறேன், வா, எடுத்துறேன், வா,
ஏ சிந்து, சிந்திங்க வாடா.
வா, குடியா. அப்படி தண்ணி வேணுமா? அப்பா கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்.
ம் ம்
ஏ கொஞ்சமா கொஞ்சமா கூட அங்கிட்டு குடு. அந்த கால
ராமன் வந்து ரெடி பண்ணிட்டாங்க.
டேய், காருக்குள்ள எடுத்து வை, நீ போ.
ஏய்
வாங்க வாங்க வாங்க.
இதுக்கு சும்மா ஒரு இது தட்டோட வச்சு கொடுக்கலாம். இதுக்கெல்லாம் இதுக்கு தேவையா சொல்லுங்க?
இதுக்கு நான் வாங்காமே இருந்தலாம்.
இதெல்லாம் இதுக்கு காசு தெண்டம், சும்மா போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு தெண்டம்.
இறங்கி வா, நீ நக்கம் போதும்.
ஏய், என் மேல ஏறக்கூடாது பாருவா.
ஏய் கீழே வா, கீழே வா, கீழே வா,
மகி நீ போகாதாச்சுமா, அவன் வந்தா அவன் அவனும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
கொட்டக்கூடாது. நான் போதுமா?
ஒரே ஒரே
ஒரே
எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
தள்ளுமாங்குது.
ஆக்சுவலி நாங்கள் தான் ரெடி பண்ணணும், ஆனால் எங்கள் அத்தை தான் ரெடி பண்ணுவாங்க.
சரியா?
வா, நம்ம வெளில போ, வெளில போ, வா, வெளில போ, வெளில போ, வெளில போ.
போ, வெளியே போங்க, சொல்லுங்க.
நானே கொட்ட முடியாது. வீட்டுக்கு வந்த மருமக கொட்டுமா அரிசிய?
இந்தா வாங்க வீடியோ எடுங்க, நாங்கள் போய் பண்ணுறோம்.
ஏ கோழி குஞ்சு பண்ணுங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் கெடுங்க, உன்னை தவிர.
என்ன வேணும்? டம்ளரா எது வேணும்? பழமா? என்ன பழம் சாப்பிடுவோம்?
இதை சைட் அடிக்கிறா வயசு.
கொய்யாக்கா. ஓகே.
இப்போ இங்கெல்லாம் காலி ஆயிரும், இங்கே இருக்கிறது எல்லாமே இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு.
இங்க தானே வாங்கி
இதெல்லாம் எப்படி?
திங்க இல்லம்மா, சாப்பிட.
அதை எடுத்து வைக்க வேண்டாம், அது தனியாக காய்கறி தானே, அது இருக்கு. அரிசியும் பொங்கல் இதை மூணு கிலோ வை, தேங்காய் ஒரு கிலோ வச்சுக்கோ. இன்னொரு சின்ன தட்டு எங்கடா?
ஏ கமலண்ணா வந்திருக்கா?
சின்ன தட்டு எங்க இன்னொன்று?
தெரியல, வரல நினைக்கிறேன்.
வயசு சின்ன தட்டு யார் எடுத்து போனா?
போதுமா? ரொம்ப வேணாம்.
இதானே கமலாண்ண வீடு.
ஒரு கிலோ கணக்கு அள்ளிக்கிட்டு எத்தனை உலக்கு எடுத்துருக்கேன்?
அது அந்த லைட்.
நாலு உலக்கு எடுத்துருக்கு.
இது அந்த பாட்டி வீடு.
அப்போ ஒத்தையா போட்டுருங்க.
இன்னொன்று போட்டுறவா?
இன்னொன்று போட்டு
அஞ்சு போட்டுருவோம்.
அந்த
ரொம்ப அரிசிலாம் கொடுக்காத, காசு வேஸ்ட்டு. ஏ சில்லற காசு இருந்தா அச்சுமாட்டா கொடுத்துட்டு போடா. ஏ அச்சுமா சில்லற காசு கொடுறா.
இது வேண்டாம் அப்படின்னா இந்த தேங்காய் வைக்கிறதுக்கு வேண்டாம்.
மெதுவா போங்கடா.
கூடுதல் வச்சுருங்க.
மூணு போதும்.
இங்க போதுமா?
அதெல்லாம் அதுக்கு தாம்பாளத்தை வேணும்.
மத்தபடி யாரையா வேணுமோ? திருப்பி நம்மளே எடுத்துட்டு போயிடலாம்ல.
நம்ம நமக்கு தான், நமக்கு தான்.
எல்லாத்தையும் நமக்கு தான் பிரித்து கொடுப்பா.
அது எதுக்கு வச்சுக்கிட்டு, அதுக்கு சாடி வீட்லயே வச்சிருக்கலாம்.
உங்களுக்கு இது, எனக்கு இது, அத்தைக்கு மூணு தேங்காய் முடிஞ்சு.
முடிஞ்சு. Scene over.
பாக்கு அத்தை எடுத்துரும், பாக்கு மச்சான்.
பார்க்க நான் எடுத்துக்குவேன். காசு மைக்கு மைதர்சனுக்கு
காசு மட்டும் எனக்கு,
காசு பங்கு.
காசு.
தேங்காய் பழம்லாம் நீங்களுக்கு, காசு எனக்கு.
ஆ காசு உனக்கு இல்லைப்பா, காசு மைக்கு மைதர்சனுக்கு
இந்த ஒரு ரூபா உங்களுக்கு, இந்த
அதுக்கு தனியா
வைஷ்ணவிக்கு.
இந்த ஒரு ரூபா உங்களுக்கு,
மைக்கு மயதர்சனுக்கு தனியா இருக்கு.
சரி, வந்து வயிற்றுல ஒரு குழந்தை உருவாகுதுன்றனால இந்த பழத்தை உனக்கு
எங்கள் அம்மா கட்டை உடச்சி எடுத்துக்கு வந்துருக்கு.
பழம் மட்டும் உங்களுக்கு, Fruits only for you.
அன்பளிப்பா தருகிறோம். அது என் மருமகனுக்காக மட்டும்.
அது வந்து ம மை எடுத்துருவோம். அதையும் பானை வேணால் கொடுப்பான்.
அந்த பானை இருக்கு, எடுத்து முன்னாடி வைங்க.
பானைய பாருங்க, எனக்கு பிடிச்ச பானை.
ஏன் எங்களுக்கு இன்னைக்கு எங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க ட்ரெஸ் எடுத்ததுக்கு. பெரிய பானை அதுவும்.
நீ ரொம்ப பேசாதடா, நான் போய் எடுத்துட்டு வந்தேன் இந்த பானை.
உண்மையிலேயே எங்களுக்கு பெருசா கொடுத்தாங்கடி.
ஓ, அப்பா அம்மா செலவு வச்சிருக்கா, குட்டி பானையா கேட்டிருக்கீங்கண்ணே.
குட்டியா ரொம்ப செலவு, ஏற்கனவே ஆல்ரெடி ரொம்ப செலவு வச்சுட்டே இருக்கோம்னு குட்டி பானை எடுத்திருக்கோம்.
நல்லது.
இந்த அது காய்கறி
சரி உன்ட்ட சின்ன கொஸ்டின் கேட்கு, இந்த மஞ்சள் கிழங்கு எதுக்கு வைக்கிறா?
நமக்கு
இது வந்து பானை பொங்க வச்சதுக்கு அப்புறம் இந்த மஞ்சள் கிழங்கு கட்டணும் பானையில.
இந்தா உன்
அது ஒரு பாரம்பரியம்.
கரெக்டு கரெக்ட்.
விளக்கு அங்கிட்ட எடுத்து வச்சுக்கோ, அவங்க எடுத்துக்கிறட்டும்.
வைக்கும் போதே கட்டணும்.
ஏன்?
உங்க விளக்கு அங்கிட்ட
உங்க விளக்க நீங்க எடுத்து வைங்க.
அவங்க வீடியோ எடுத்துக்கிறட்டும்.
சாப்பிடு.
சீர் ரெடியா
எங்கடா அவங்களாம் மகிழன் மைதர்சன்லாம்?
ஏன் மையங்களா?
எங்கேயாவது ஒரு இடத்துல அமைதியா தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே பார்த்துக்கணும். காலேஜ் போடி, அப்புறம் இருக்கு உனக்கு.
ஆமா, காலையே என்ன காலையே வந்து
எங்க ஒரு ரூபாய் காணா?
மஞ்சள் எடுத்துட்டா அதுக்குள்ளேயும்
ஏலே, ஒரு ரூபாய் களவாண்டி பட்டியாடி.
அந்த பங்கு ஒரு வாரம் உங்க பங்கு அதுக்குள்ள எடுத்தாச்சா? அந்த ஒரு வாயும்
இல்ல, ஒரு ரூபா விழுந்துருச்சு.
அதானே பெரியம்மா எதையும் அறிஞ்சது.
ஏன் கரும்பெல்லாம் வேணாம்டா.
ஏய், தலையில வச்சுக்கோ, இப்படி இப்படி தோல்ல வச்சுக்கோ, அப்பதான் நல்லா இருக்கும். ஆ, அப்படி வச்சுக்கோ.
ஏ கூட எல்லாம் வைக்கணும்.
ஏ தட்டுப்படி தட்டுப்படி தூக்கு தூக்கு அத்தை தூக்கு.
கீழே வைமா, இந்த கரும்பு எடுக்கணும்.
கணக்கில்லையா? எனக்கு வெயிட்டா இல்லை, நான் எல்லாம் வெட்டி தான்.
ஓகே சரி, நீங்க அப்படியே பின்னாடி வாங்க.
பிச்சு பிச்சு காலி பண்ணிடுவான்.
அப்படியே அருள் அப்படி வாடா. ஏய் வா பானா இங்க வா.
பொங்கல்
சிட்டு அச்சுமா ஆன் பண்றா.
ஆன் பண்றா அச்சுமா.
ஆன் பண்றா.
ரெடியா?
இங்கிட்டு வா.
ஆ
நம்மளே பாட்டு படிக்குவோம். தாய் மாமே சீர் சுமந்து வராண்டி.
தாய் மாமே சீர் ஏய் போதும் போதும், பாட்டு போதும், நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம்.
வாங்க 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 வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பின்னாடி எதுவும் வச்சிடலையே.
அப்படி தெரியுது எங்க ஆத்தாடி.
கால் உள்ள
இது இதுக்கெல்லாமா நான் கால்
இங்க பாரு, இங்க பாரு, இங்க உன் மயனை பாரு, உன் மயன் சீர்
கீழே வைங்க, கீழே வைங்க,
அது கீழே வைங்க.
கொண்டாடுறான்.
ஆமா
கீழே வைங்க.
கீழே வை, கீழே வை.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ, பழம் எடுத்துக்கோ. அத்தை எதுவும் சொல்லாத, எடுத்துக்கோ. போனு சீரடா, போனே கீழே வைக்க.
அவன் சேர் அடிச்சு
அதுதான் உடச்சிருங்க.
தள்ளு தள்ளு தள்ளு. பொங்கல்ல கரெக்ட் பண்ண என்ன அர்த்தம்?
என் மயனை பாரு. கரெக்டான வேலையை மட்டும் ஒண்ணு ஒண்ணா எடுத்துருவான்.
அதான்
அடுத்து அவன் அவனுக்கு பங்கு.
பழத்தட்டு க்ளோஸ்.
சாப்பிட்டு முடி.
சீர் முடிஞ்சிருச்சு.
ஏ
சரி ரைட்டு, இப்போ ஓகே, சீர் முடிஞ்சிருச்சு. என்ன சமைச்சிருக்க?
கறி சாப்பாடு உங்களுக்கு ஆட்டுக்கறி இருக்கு, சிக்கன் வதக்கிருக்கேன்.
நான்
சாப்பிடுவோம்.
எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க.
சாப்பிடலாமா?
ஆ எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க.
உட்காருங்க, சாப்பிடலாம்.
எங்கடா சாப்பிடல? நீ சாப்பிடல, நாங்க சாப்பிட்டோம்.
ஓகே, நல்லபடியா முடிஞ்சு முடிஞ்சு.
நீ அதை கொண்டு வச்சுட்டு பூஜை ரூம்ல தூக்கிட்டு.
சோல் திரி.
அதை எடுத்து உள்ள வச்சிரு. அம்மா நீ எடுத்து.
வழியாக நல்லபடியா நம்ம வந்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு, ஃபங்க்ஷன் தான் இது. ஆமாம், ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு நல்லபடியா எல்லாருமே திருப்தியாக கொடுத்தாச்சு. இந்த வீடியோ நல்லா ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, ஹாய் சொல்லு. ஐயோ ஹாய் வைக்கிறானே. ஏ வாய்டா, ஏடா ஏன் முடியடா, இங்கே வாடா. ஹாய் சொல்லுங்க. இதைத்தான் நான் அன்னைக்கு உடச்சேன் மகி சேர. குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பொங்கல் வீடியோ என்ன பொங்கல் ஸ்பெஷல் விளாக்ல சந்திக்கலாம்.
பாய்.
அத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்யோகா மகிழன், மஞ்சு, அச்சுமா, வயசு, ராமன், தர்ஷன், அங்கிட்டு அருள், அத்தை, அதாச்சும் சண்முகத்தாய் என்ற அத்தை.
டேய் டேய் என்ன பண்ற? வெளில வா, வெளில வா, வெளில வா.
அத்தை பேரை வாயில
இப்பேர் தானே கூப்பிட வச்சிருக்காங்க, சொல்லக்கூடாதா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, மரியாதையா இருக்கணும். மருமகனா
அத்தை என்ற சண்முகத்தாய்
இந்தா, இந்தா, இந்தா.
பேரை சொல்லக்கூடாது.
என்கின்ற சொல்லுவோமா? ஓகே, நம்ம குட்டீஸ், நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.